Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய மற்ற பிரச்சனைகளில் இந்த அதிகமான சர்க்கரை நோயாளிகள் அப்படிங்கிறத அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ சர்க்கரை நோய்க்கு மருந்து போட்டவங்களுக்கு கொஞ்ச நாளில் ஹை பிபி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ இது இரண்டுக்குமே ஆன தொடர்பு என்னங்க? எதனால ஒன்று வந்துருச்சுன்னா இன்னொன்று கூடயே வந்துடுது?
இல்லை, நிறைய நோய்கள் வந்துவிடும். சர்க்கரை குறைபாடு வந்து எதனால் வருகிறது என்று ஆராய்ந்து பார்த்தா செரிமான மண்டலம், மலச்சிக்கல். இந்த செரிமான மண்டலம் வந்து சீராக இல்லை என்றாலே எல்லாமே வந்துடும். முதல்ல வந்து உள்ள வந்து ஒரு முக்கியமான சில உறுப்புகள் இருக்குது, அதை சுத்தமாக வைத்திருங்கள் முதலில். அதாவது இதயம், நுரையீரல், மண்ணீரல், ஈரல், பித்தப்பை, கணையம், சிறுநீரகம், மூத்திரப்பை, மலப்பை. இந்த 9 உறுப்புகளை நீங்கள் சுத்தமாக வைத்திருந்தால் நோய்கள், எந்த நோய்களுமே வராது. இந்த 9 உறுப்புகளை சுத்தமாக வைத்திருப்பதற்கு அல்மா நீர்மூழ்கி குடிநீர் என்று ஒன்று வழங்குகிறது. அல்மா வழங்கக்கூடிய நீர்மூழ்கி குடிநீரை தினந்தோறும் 10 கிராம் எடுத்து கஷாயம் வைத்து குடியுங்கள். காலை மட்டும் குடியுங்கள், வெறும் வயிற்றில் குடியுங்கள். நவ உறுப்புகளும் சுத்தமாக இருக்கும். நிச்சயமாக நோய்கள் உங்களை தீண்டாது. அதே போல் செரிமான மண்டலம், கழிவு மண்டலம், இந்த 2 மண்டலங்களும் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்படி சுத்தமாக இருந்தாலும் நோய்கள் வராது. காலையில் நீர்மூழ்கி குடிநீர், இரவில் உறங்கும்போது சாப்பிட்ட பிறகு ஈசிவே என்கின்ற சூரணத்தை வெந்நீர் கலந்து குடியுங்கள். காலையில் கழிவறைக்கு செல்வீர்கள். காலையில் எழுந்தவுடன் கழிவறைக்கு செல்லக்கூடிய பழக்கம் இருப்பவர்களுக்கு கல்லறைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்காது. நினைவில் கொள்ளுங்கள், நோய்கள் இல்லை என்றால் மரணம் இல்லை, மரணம் இல்லை என்றால் கல்லறை இல்லை. அதனால் காலையில் நீர்மூழ்கி குடிநீர், இரவில் ஈசிவே, இதை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்தது நீங்கள் கேட்ட கேள்விக்கு வருகிறேன். அதாவது செரிமான மண்டலம் சுத்தமாக இருந்தால், கழிவு மண்டலம் சுத்தமாக இருந்தால் சர்க்கரை வியாதி வருவதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. நீங்கள் உண்ணக்கூடிய உணவுகள் முழுமையாக செரித்து முழுமையாக கழிவுகள் வெளியேற வேண்டும். காலை கடன் கழிப்பது என்று சொல்வார்கள். தினம் 2, வாரம் 2, மாதம் 2, வருடம் 2 என்று பழமொழி இருக்கிறது. 2 வேளை மலம் கழிக்க வேண்டும், 2 வேளை குளிக்க வேண்டும், வாரம் 2 முறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும், மாதம் 2 முறை தாம்பத்தியம், வருடம் 2 முறை பேதிக்கு சாப்பிட வேண்டும். இவையெல்லாம் நமக்கு சொல்லிவிட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். நாம் செய்வதில்லை, நாம் செய்வதில்லை. சர்க்கரை வியாதியை பொறுத்த வரைக்கும் நாம் தெளிவாக சொல்லுகிறோம். 5 மாதம் மருந்தெடுக்க வேண்டும். கோழி, கருவாடு, நண்டு, இறால் இந்த 4 பொருள்களை சாப்பிடக்கூடாது, எப்பொழுதுமே சாப்பிடக்கூடாது. நாட்டுக்கோழி வேண்டுமானால் சாப்பிட்டுக் கொள்ளலாம். கிராமத்தில் வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழிகள், வளர்ப்பு நாட்டுக்கோழிகள் வந்துவிட்டது, அதுவும் விஷமே.
கோதுமை சாப்பிடக்கூடாது. மைதா போன்ற உணவுகள், பரோட்டா, பர்கர், பிஸா இவைகளெல்லாம் விட்டுவிடுங்கள். அதே சமயத்தில் சோறை வடித்து சாப்பிட வேண்டும், குக்கரை பயன்படுத்தக்கூடாது. இதற்கு உடன்படுபவர்கள் அல்மா சித்த மருத்துவமனைக்கு வாருங்கள். ஊசி போட்டு கொண்டிருந்தால் கூட அதை 5 மாதத்தில் இல்லாமல் செய்யக்கூடிய ஆற்றல் அல்மா கொடுக்கக்கூடிய சித்த மருந்துகளுக்கு உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள் சர்க்கரை நோயாளிகளை.